அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த இறை வார்த்தையில் திருத்தூதர் பவுல் கூறுகிறார், இயேசுவின் உண்மையான போதனைகளில் நிலைத்து விவாதம், பொறாமை, போட்டி மனப்பான்மை போன்றவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் வேறாகிறது. மனிதனை அழிவுக்கு இட்டு செல்கிறது. நம் உலகிற்கு எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் எடுத்து செல்ல முடியாது. அதனால் நமக்கு தேவையான உணவு, உடை இருந்தால் அதில் நாம் திருப்தியுடன் வாழ வேண்டும். பொருள் ஆசை அதிகமாகும் போது நாமாகவே பல சிக்கல்களை வருவித்துக் கொள்கிறோம். ஆகவே நாம் கடவுளுக்குரிய மக்களாக நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி நம்முடைய விசுவாச வாழ்வில் நிலை நிற்க வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக தந்தையே, ஒளியின் தேவனே, இரக்கம் நிறைந்த தந்தையே, எங்களை படைத்த ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் தேவனே. இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மெசியாவே, எங்கள் நல்லாயனே, எங்களுக்காக வழியை செம்மையாக்குகிறவரே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. ஆவியான தேவனே, உயிர் தரும் ஆவியே, வல்லமையின் ஆவியே, வாழ்வு தருகின்ற ஆவியே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. அன்பின் தேவனே, இது இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களுடைய குரலுக்கு செவி கொடுத்தருளும் தேவனே. எங்களை உம்முடைய வல்லமையினால நிரப்பி அருளும் தேவனே. எங்கள் ஒவ்வொருவர் மீதும் கவலை கொண்டிருக்கிறீர் ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகிறீர் தேவனே. எங்களுக்காக யுத்தம் செய்கிறவர் நீ ராஜா. நன்றி தேவனே, நன்றி அப்பா. எளியோரின் விண்ணப்பத்தை கேட்கிறவரே, இந்த அதிகாலை வேளையிலே எங்களுடைய உள்ளத்தின் வேண்டுதல்களை உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. எங்களுடைய தேவைகள், எங்களுடைய மன்றாட்டுக்கள் எல்லாவற்றையும் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்களை எல்லா இன்னல்களுக்கும் விலக்கி மீட்டருளும் தேவனே. வானலாக உயர்ந்திருக்கிற உம்முடைய பேரன்புக்காக நன்றி தேவனே. நீர் இரக்கமும் கருணையும் உள்ளவர் ராஜா. பேரன்புள்ள தேவனே, உமக்கு நன்றி தேவனே. விண்ணையும் மண்ணையும் கடந்த மாட்சியுள்ள தேவனே, இருக்கின்றவரும் இருந்தவருமான கடவுளே, உன்னதத்தில் உறைகின்ற ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துகிற கிருபைக்காக நன்றி ராஜா. எங்களுடைய தேவைகள்லாம் நீர் நிவர்த்தி செய்கிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. எங்களை எல்லா இன்னல்களிலிருந்து விடுவிக்கிறவரே, நன்றி தேவனே, நன்றி ராஜா. ஆண்டவரே, மருத்துவர் நோயாளிகளுக்கு தேவை என்ற இறை வார்த்தையின்படி பல்வேறு வேதனைகள்னால நோய்கள்னால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடும் ராஜா. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது அவர்கள் மீது இறங்குவதாக தேவனே.
ஒவ்வொருவரையும் தொட்டு சுகத்தை கட்டளையிடும் அப்பா. கடன் பாரத்தினால அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகளை செய்து கொடும் தேவனே. சீக்கிரத்தில் கடனை அடைத்து ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ உதவி செய்யும் ராஜா. ஆண்டவரே, அவர்களுடைய வருமானத்தை பெருக்கி கொடும் தேவனே. அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதியும் ராஜா. பிரயாணங்களை பாதுகாத்து கொள்ளும் தேவனே. எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவாகி விடுகிறதே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு செலவுகளை குறைத்தருளும் தேவனே. அவருடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடும் அப்பா, கொடும் தேவனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும் ராஜா. உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதியும் ராஜா. அப்படியே நீர் செய்கிற கிருபைக்காக நன்றி தேவனே. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் பனிரெண்டு. அன்பிற்குரியவரே, இவற்றை நீ கற்பித்து ஊக்குவி. மாற்றுக் கொள்கைகளை கற்பித்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நலம் தரும் வார்த்தைகளுக்கும் இறைப்பற்றுக்குரிய போதனைகளுக்கும் ஒத்துப்போகாதவர்கள், தற்பெருமை கொண்டவர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள், விவாதங்களிலும் சொற்போர்களிலும் பைத்தியம் கொண்டவர்கள், பொறாமை, போட்டி மனப்பான்மை, பழிச்சொல், பொல்லாத ஊகங்கள், ஓயாத மோதல்கள் முதலியன இவற்றிலிருந்தே உண்டாகின்றன. உண்மையை இழந்தவர்களிடமும் சீரழிந்த மனத்தை கொண்டவரிடமும் இவை காணப்படுகின்றன. இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவுள்ளவர்களுக்கே தரும். உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. எனவே உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அவற்றில் நாம் மனநிறைவு கொள்வோம். செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். அறிவீனமான தீமை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தீய நாட்டங்களில் வீழ்ந்து விடுகிறார்கள். இவை மனிதரை கேட்டிலும் அழிவிலும் ஆழ்த்துபவை. பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதனை முன்னிட்டே பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று. அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றி நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும், மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.